திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில் அருள் தர நீ இருந்தாய் ரங்கநாதனே. திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில் அருள் தர நீ இருந்தாய் ரங்கநாதனே. திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில் உன்னை கண்டால் போதுமே ரங்கநாதனே. பட்டு பீதாம்பரம் போல வாழ்வும் இன்னுமே. உடைந்திடும் மனம் எல்லாம் ரங்கநாதனே. ஒட்ட வைத்து வாழ்வழிப்பாய் ரங்கநாதனே. திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில் அருள் தர நீ இருந்தாய் ரங்கநாதனே. திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில் மஞ்சள் குங்குமம் மணக்கும் மகாலட்சுமியும் உன் மலர் பாதம் வருடிய சேவை செய்திடும். ஏழில் கோலம் நாங்கள் கண்டு ஆனந்தம் கொள்ள எண்ணம் வைத்த எங்கள் அன்பு ரங்கநாதனே. திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில் அருள் தர நீ இருந்தாய் ரங்கநாதனே. திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில் பசுமை கொஞ்சிடுதே உந்தன் மலையும் அதை காணுகின்ற போது மனம் ஆனந்தம் கொள்ளும். ஏழ்மை குணம் எம்மை விட்டு போகும் காலம்தான் ஏந்தலே உன்னை நாங்கள் காணும் நேரம்தான். திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில் அருள் தர நீ இருந்தாய் ரங்கநாதனே. திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில் முந்தை வினைகள் அழிக்க வந்த ரங்கனே கண்ணா என்றால் முன்னே வந்து நீயும் நிற்பாயே. அழுக்கு நிறைந்திருக்கும் எங்கள் மனதை நீ அடித்து துவைத்து விட்டால் வெளுத்திடுமே. திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில் அருள் தர நீ இருந்தாய் ரங்கநாதனே. திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில் சிறையினில் பூத்திட்ட செங்கமலமே தேவகியின் மணிவயிற்றின் மரகதமே. பறவையாய் எங்கள் மனம் சீரகடித்து தினம் பாடுமே பாடுமே உன்னை நினைத்து. தினம் பாடுமே பாடுமே உன்னை நினைத்து. திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில் அருள் தர நீ இருந்தாய் ரங்கநாதனே. திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில் அருள் தர நீ இருந்தாய் ரங்கநாதனே. திருநீர்மலை என்னும் திவ்ய தேசத்தில்.